குருவே சரணம். இன்றைக்கி ஒரு வீட்டில் வாஸ்து பார்க்க தான் போயிட்டு இருந்தோம். இன்றைக்கி கிருஷ்ணகிரியில் தான் வாஸ்து பார்க்க போயிருந்தோம். கிருஷ்ணகிரியில் ஒரு வீட்டில் காவேரிப்பட்டினம் மேலே. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த சைடு உச்சத்தில் தான் என்ட்ரன்ஸ் இருக்குது. வீட்டுக்கு காம்பவுண்டும் போட்டிருக்காங்க. ஜன்னல் எல்லாமே உச்சத்தில் தான் இருக்குது. பட் அவங்க பண்ண தப்பு என்னென்னா, வடமேற்கு மூலையில் படிக்கட்டு, இன்னர் படிக்கட்டு போட்டிருக்காங்க. படிக்கட்டு கீழே வீட்டை விட 2 அடி பள்ளமாக பாத்ரூம் வச்சுட்டு இருக்காங்க. அதுதான் பிரச்சனை. பாத்ரூம் செப்பரேட்டாக கட்டல, உள் அட்டாச் பாத்ரூம் ஒன்று இருக்குது மேற்கு மத்தியமத்தில். அதாவது தென்மேற்கு பெட்ரூமுக்கு மேற்கு மத்தியமத்துலேயும் பாத்ரூம் வச்சு அதுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. பட் வெளியே அவுட்டரில் வெளியே யாராவது சொந்தக்காரங்க யாராவது வந்துட்டால் அந்த பாத்ரூமை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இந்த படிக்கட்டு கீழே கொஞ்சம் குஞ்சி உக்காந்துக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணி இரண்டரை கணக்கு தான். அதனால தான் 2 அடி, அந்த வீட்டை விட 2 அடி பள்ளமாக வச்சுட்டுருக்காங்க. இது வீடு கட்டி 5-6 வருஷம் ஆகிட்டு இருக்குது. 6 வருஷமாகவே அவங்க என்னென்ன பிரச்சனை சந்திக்கிறாங்கன்னா, கடத்தை, அப்புறம் கேஸ் ஒரு விஷயமா சந்திக்கிறாங்க. கேஸும் வந்திருக்கு வீட்டில். அப்புறம் சுகரும் வந்திருக்கு அவங்களுக்கு. இந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் அந்த சுகர் பிரச்சனை அவங்களுக்கு உடம்பு ஹெல்த் ரீதியான பிரச்சனை வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கடன் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வீடு கட்டும் போது கட்டி முடித்து எல்லாமே கொஞ்சம் கை காசு மீதி அங்கங்கே லோனு கடன் வாங்கி தான் கட்டியிருக்காங்க. அவங்க இந்த வியாபாரம் தான் பண்ணிட்டுருக்காங்க, காய் வியாபாரம் பண்ணிவிட்டு லோனை கொஞ்சம் எடுத்து அங்கங்கே இந்த மகளிர் மன்றத்தில் எடுத்து எல்லாத்தையும் கட்டியிருக்காங்க. கட்டிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 10 லட்ச ரூபா கடன் இருக்குது. சரி, மெதுவாக நம்ம கொடுத்துர்லாமே, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து வீடை கட்டிட்டுங்களேன் அப்போ அந்த ஒரு சந்தோஷத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கடத்தை கழிச்சிடலான்ற ஆர்வத்தில் அவங்களும் அப்படியே இருக்கா இருக்க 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 பிரச்சனை ஆகிட்டே இருக்குது. வீட்லேயும் பொண்ணு இருக்குது, பொண்ணும் 12th படிக்குது. பொண்ணும் லவ் பண்ணி பிரச்சனை ஆகுது. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தகவல் வருதுன்னா, எனக்கு சொந்தக்கார மூலியமாக தான் சொன்னாங்க. இது மாதிரி தான் இந்த தம்பியும் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சொந்தக்கார ரிலேஷன் மூலியமாக தான் சொல்லி சொன்னாங்க. அதனால் அங்கே போயிருந்தோம். போய் பார்த்தா தான் அந்த பள்ளமாக இருக்குது. அந்த பொண்ணும் லவ் பண்ணி வீட்டில் 2 வீட்லையும் பிரச்சனை தானே, அந்த பொண்ணும் ஓடி போகலாம் பார்த்து வீட்டை விட்டு வெளியே போக அந்த பையனோட போகலாம் பண்ணியிருக்காங்க. போயிட்டு இருக்கு அந்த பொண்ணு வீட்டை விட்டு லவ் பண்ணி அந்த வீட்டை விட்டு வெளியே பையன் கூட போயிட்டு வயசு கம்மியாக இருக்குது, 12th தான் படிக்குது இல்லை, அதனால் வயசு கம்மியாக இருக்கிறதுனால சமாதானம் ஆகி அது கேஸ் சின்ன ஒரு கேஸ் விஷயமாகி ரிட்டன் வீட்டுக்கு அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு அந்த பையனுக்கும் அட்வைஸ் பண்ணி இப்போதைக்கு வேணால் படிங்க அப்படின்னு இருக்குது, படிங்க இப்போதைக்கு வேணால், வயசு இல்லை. பையனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 22 ஆகும் வயசு, காலேஜ் படிக்கிற பையன் தான். பட் பொண்ணுக்கும் இப்போ என்ன இப்போ 17 16 சம்திங் சொன்னான், 17 அந்த பொண்ணு வயசுக்கும் 17. அதனால் 2 பேர் வீட்லேயும் சமாதானமாக பேசி இந்த பொண்ணு வீட்டுக்கு பையனும் வீட்டுக்குன்னு சொல்லி இன்னும் வயசாகட்டும், ஒரு வேலைக்கு போயிட்டு போய் ஜாப் போயிட்டு பின்னாடி அப்புறம் வேணுமா மேரேஜ் பண்ணி வைக்கலாம் பேசின்னு சொல்லிட்டு கூட்டுன்னு வந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலையும் அந்த பிரச்சனை அதோட முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்லேயும் சுகரு அவங்க வைப்புக்கு சுகர் வந்துட்டு இருக்குது, சுகர் வந்துருக்கு. இவருக்கும் வியாபாரத்தில் ஏகப்பட்ட நஷ்டம், இதெல்லாம் பார்த்துன்னு இருந்துக்கிறாங்க. நான் போய் அது ஒன்றே ஒன்று தான் சொல்ல, உங்களுக்கு வீடெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. அந்த படிக்கட்டு கீழே அந்த பாத்ரூமை மட்டும் இடித்து க்ளோஸ் பண்ணி ஈக்குவலாக பண்ணுறாங்க. வீட்டு ஈக்குவலாக தெரியாக எடுத்துகிட்டு வந்துருங்க. இதுதான் சொல்கிறேன். ஏன்னா அது வடமேற்கு மூலை சந்திரன் இருக்கக்கூடிய, வடக்கும் மேற்கும் சேர இடம், சந்திரன் கூடிய இடம் நான் நிறைய டைம் சொல்லியிருக்கு. அது மனம் சம்மந்தப்பட்டது. மனம் கெட்டு போனால் தப்பான விஷயம். இந்த மாதிரி தான் வீட்டில் யாராவது தப்பு கரெக்டான முடிவு. மனம் கெட்டு போச்சுன்னா அடுத்த பொருளாதாரம் கெட வேண்டியது தானே. எது பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல். அதாவது எப்படி ஒரு குண்டாவில் ஒரு ஓட்டை தவளையில் தண்ணி ஊற்றினா எவ்வளோ நிற்கும், நிற்க நிற்க போயின்னு அது மாதிரி தான். அதாங்க ஒரு மனம் ஓட்டாயிட்டு இருந்தாலும் எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது அப்படின்றது மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. அவங்களும் இந்த ஒரு 10 லட்ச ரூபாய் விற்றா இவ்வளோக்கும் சொத்து மொத்தம் அவங்க கிட்ட ஒரு 10 ஏக்கரா சொத்தே இருக்குது அவங்களுக்கு. 10 ஏக்கரா சொத்து, வீட்டு ஒரு மதிப்பு ஒரு 60-70 லட்ச ரூபாய் இருக்கும் குறைஞ்சது. இதுக்கே அவங்க இவ்வளோ பயந்துட்டு 10 லட்ச ரூபா கட்ட முடியல, இப்படி சுகர் என்ன வீட்டில் இவ்வளோ பிரச்சனை ஆகுது, என்ன பண்ணிக்கலாம், செத்து போகலாம், சூசைடு பண்ணிக்கலான்ற லெவலுக்கு போயிட்டு இருக்காங்க. இதை சொன்னால் பாத்ரூம் போயிட்டு ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணுங்க. மித்தபடி வீடெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்குது. ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் தான், அவ்வளோ பெருசாக இல்லை, சின்னசாக தான். மித்தபடி அதை சொல்லிட்டு இந்த பாத்ரூம் க்ளோஸ் பண்ண இப்போ தான் ஒரு 10 நாள் ஆச்சு க்ளோஸ் பண்ணாங்க. எனக்கு கால் பண்ணாங்க. ஓகே, இப்போதைக்கு நிறைய பேர் நான் கொடுத்த 5 லட்சம் 3 லட்சம் ரூபா தரேன், 4 பத்தாயிரம் 50,000ன்னு சொல்லி ஏமாத்தின்னு இருந்தாங்கல்ல. அந்த இடத்த அந்த பாத்ரூமை கீழே க்ளோஸ் பண்ணாங்க. இப்போ அந்த பைசாலாம் சின்ன ஒரு 1 வீக்கில் 1 மாதத்தில் கூட தர்றேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு அவங்களுக்கு. ஃபோன் பண்ணாங்க. நானும் ஃபோன் பண்ணி கேட்டேன், எப்படி பரவாயில்லைங்களா, இப்போ எப்படி இருக்காங்க, உங்கள் பொண்ணு எப்படி இருக்காங்க, மனநிலை எப்படி இருக்குன்னு. இல்லை அவங்க இப்போ நல்லா ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, அப்புறம் பார்க்கல, இப்போ லவ்வெல்லாம் பண்ணுறாங்க, நல்லா நான் படிக்கணும் அப்படின்ட்டு அந்த பொண்ணு சொல்லுதுங்களா. நன்றி, வணக்கம். இதே மாதிரி ஒரு அடுத்த சைடில் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.